என்ன கொழுப்பு இருக்கணும் அந்த ஜென்சிக்கு, என் முன்னாடியே எய்த்து பேசுறா. நான் ஒத்துக்கிறேன், அவ எனக்கு சீனியர் தான், இருந்தாலும் நான் தான் முன்னாடி பதவிக்கு வந்தேன். அவ பொறுமையாக தான் வந்தா. அதுக்காக என்னைய அவ்வளோ கேவலமாக பேசிடுவாளா? வச்சுக்கிறேன். ஜென்சி, கீதா, பிரீத்தி இந்த மூணு பேருக்கும் இருக்குடி ஒரு நாள். என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? யாருன்னு காட்டுறேன்டி. டேய் சுனில், சுனில் சார் கூப்பிட்டீங்களா? ஆமாம், சொல்லுங்கள் சார். இன்னையிலேருந்து அந்த கீதா, பிரீத்தி, ஜென்சி மூணு பேரும் இந்த ஆஃபீஸில் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கங்கிறத கண்காணிக்கிறது தான் உன்னோட வேலை. எல்லாம் ஓகே சார். ஆனால் என்ன ஆனா நான் சொல்கிறத செய்வியா மாட்டியா? சார், நீங்கள் சொல்கிற எதையும் இப்போதைக்கு செய்ய வேணாம்னு மேனேஜர் சாரே சொல்லிட்டாங்க. யாரு? கருணாகர் சார். என்னடா சொல்கிற? ஆமாம் சார், ப்ராஜெக்ட் வேற நடந்து முடிஞ்சிருக்கு. நீங்கள் பண்ண டிசைன் நல்லாவே இல்லையா? கீதா அவங்க பண்ண டிசைன் தான் நல்லா இருக்கான். அதனால இப்போதைக்கு கணேஷ் சொல்கிற எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீங்கள் கீதா மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் திடீர்னு இப்படி சொன்னீங்கன்னா நான் என்ன சார் பண்ணுறட்டும்? தலையில் கொட்டு போட்டுக்கிட்டே ஆஃபீஸை சுற்றி வந்துரு, போதுமா? சார், அதான் நீங்கள் சொன்ன வேலை எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே சார், அப்புறம் எப்படி சார் நான் பண்ணுறது? அப்படி உங்களுக்கு சீக்கிரமாக பண்ணணும்னா நீங்களே பண்ணிக்கிறீங்களா? இல்லை, என்னைய பார்த்தா எப்படி தெரியுதுன்னு கேட்குறேன். ரொம்ப கொடூரமான ஆள் மாதிரி இருக்கு, ஆனால் உள்ளுக்குள்ளார அப்படி இல்லைங்களே சார். போடா முதல்ல வெளியில. உன்னைய போய் கூப்பிட்டேன் பாரு, ஏன் புத்திய. சார் சார் இங்கே யாரும் செப்பல் போடல சார். இதுக்கு மேலே ஏதாவது பேசுன ம் அப்புறம் நான் மனுஷனா கூட இருக்க மாட்டேன்டா. என்ன புரிஞ்சுதா? ம் என்ன ஊ ஊங்குற? வாயை திறந்து ஏதாவது பேசு. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? ம் எனக்கு வர கோவத்துக்கு உன்னை கொலை பண்ணிட்டு போயிருவேன்டா. சார் சார் நீங்கள் தானே சொன்னீங்க எதுவும் பேசக்கூடாதுன்னு, அதான் நான் வாய் மூடிட்டு அமைதியாக இருந்தேன். நான் எதுவும் சொல்லலை, நீ போய் உன் வேலையை மட்டும் பாரு. இனிமேட்டு நான் உன்னை கூப்பிடவே மாட்டேன். அப்படிங்களா சார்? அப்படி கூப்பிட்டீங்கன்னா என்ன சார் பண்ணணும்? நான் உன்னைய கூப்பிடவே மாட்டேன், போதுமா? ஓகே சார், ரொம்ப சந்தோஷம் சார். அப்போ நான் கிளம்புறேன். ஏய் இரு இரு, இப்போ தானே சார் நீங்கள் கூப்பிட மாட்டீங்க நீங்கள். அப்பா கடவுளே, என்னால் முடியல. உன்னைய பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களா? சார் நான் வேணா எங்கள் வீட்டில் போய் கேட்டுட்டு வந்து சொல்லட்டுமா? நீங்கள் ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு என்னைய பெற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி கண்டுபிடிச்சேன்னா, இப்போ பொம்மைனா பஞ்சு வச்சிருப்பாங்க, இல்லை ஆணியான அடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் என்னை கேட்கும் போதெல்லாம் நான் என் கை கால் கழுத்தெல்லாம் பார்த்துருக்கேன். உண்மையாலுமே நம்பவே மாட்டீங்க, அச்சஸ் எல்லாம் மனுஷங்க மாதிரியே இருக்கு.
அப்போ நான் சொல்கிறது கரெக்டு தானே சார்? என்னைய பெக்க தான் செஞ்சுருக்காங்க. இவனை கூப்பிட்டது தப்பா போச்சே. சே, ஒரு அரை மணி நேரம் எனக்கு வேஸ்ட்டு. டேய். என்ன சார்? தயவு செஞ்சு என் கேபினை விட்டு வெளியே போயிடு. ஓகே சார், நான் இன்னமே வரவே மாட்டேன். நீங்களும் என்னை கூப்பிட மாட்டீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி கூப்பிட்டா செருப்பால் அடிக்கணும். ஆமாண்டா, உன்னை நான் செருப்பால தான் அடிக்கணும். ஐயோ சார், என்ன இல்லை சார், உங்களை. நீ இங்கே வேலை பார்க்கறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன் பாரு, கண்டிப்பாக என்னைய செருப்பாலேயே அடிச்சுக்கணும் தான். ஐயோ சார், நீங்கள் என்னை சேர்த்து விட்டது உண்மைதான். அதுக்காக தான் பெரிய நன்றியாக சொல்லிட்டேனே. உன் நன்றியை தூக்கி குப்பையில் போடு. இன்னமே என் கேபின் பக்கம் நீ வரவே கூடாது. Okay sir. அப்புறம் சார் ஒரே ஒரு டவுட்டு. என்ன? உங்கள் கேபினை தாண்டி போய் தான் கேன்டீனுக்கெலாம் போக முடியும். அதுக்கு? இல்லை சார், நீங்கள் தான் சொன்னீங்க என் கேபினை தாண்டவே கூடாதுன்னு. எங்கள் அம்மா வேற எதுக்கு பந்தம் வச்சாலும் பரவாயில்ல, வைக்கும் வாய்க்கும் பந்தமே வைக்கக்கூடாது, பசிக்கும் போதெல்லாம் கேன்டீனில் வாங்கி சாப்பிட்டுடா தங்கம்னு சொல்லியிருக்காங்க சார். எப்படி தங்கம்னு சார்? நீ தங்கம். அஃப்கோர்ஸ் சார், எல்லா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அவங்க பெத்த பிள்ளைங்க தானே சார் தங்கம். நான் என்னதான் பண்ணாலும் எங்கள் அம்மாவுக்கு என்னையே தான் சார் பிடிக்கும். அப்படியா? சரி கிளம்பு. சார் என்ன இன்னும் என்னோட கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லலையே. பேசாம சேரை போட்டு எகிரி குதிச்சு உங்கள் கேபினை தாண்டி போயிட்டுமா சார்? தெரியாம ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். தயவு செஞ்சு என்னமே நான் உன்கிட்ட எதுவும் சொல்லலை. என் கேபின் பக்கம் நீ குதிச்சு போவியோ இல்லை தாண்டி போவியோ இல்லை மிதந்து போவியோ எப்படி வேணாலும் போய்க்கோ. கேபினுக்குள்ளார வந்து என்கிட்ட எதுவும் சொல்லாத கொடுக்காத. என்ன புரிஞ்சுதா சார்? இப்பதான் சார் தெளிவாக புரியுது. இதுக்கு தான் சார் நீங்க இருக்கணுங்கிறது. நீங்க எவ்வளோ தெளிவாக சொல்லி தரீங்க, இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு. கண்டிப்பா சார், நான் மிதந்தோ தாவியோ உருண்டு தான் சார் போவேன். ஐயோ, உங்க மேல சத்தியமா சொல்றேன் சார், நான் இனிமே அப்படிதான் போவேன். ஏன்டா என்னைய கொலை பண்ண பாக்குற? சார், நீங்க எனக்கு வாழ்வு கொடுத்த வள்ளல். உங்களை போய் நான் அப்படிலாம் நினைப்பேனா? நீங்க என்னைக்கும் சந்தோஷமா தொண்ணூறு வயசு வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். ஏன்டா எல்லாரும் நூறு வயசு வரைக்கும் தானேடா சொல்லுவாங்க, நீ என்னடா தொண்ணூறு வயசு வரைக்குங்கிற? சார், நூறு வயசு தாண்டி நம்ம என்ன சார் பண்ண போறோம்? நீங்க உங்க ஒய்ஃபை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் சார் சொல்றேன். போதும், இதோட நிறுத்திக்கலாம். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. கல்யாணம் ஆகி ஒய்ஃப் வந்து அதுக்கப்புறம் எது நடக்குதோ அதை பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. தயவு செஞ்சு என் கேபினை விட்டு போயிடு. சாமி தெரியாம கூப்பிட்டுட்டேன் உன்னைய. ஓகே சார், நீங்க சொன்ன எதையும் நான் தட்ட மாட்டேன். நான் போய் என் வேலையை பார்க்குறேன் சார். பாய். ம் ம் சுபா, அந்த மூணு பிள்ளைங்களே பரவாயில்ல போல. என்னை இவன் தான் ரொம்ப டென்ஷன் ஆக்குறான். இவனை எப்படி வேலையை விட்டு தூக்கணுங்கிறதுல தான் முதல்ல நம்ம குறிக்கோளாக இருக்கணும். சப்பா, என்னம்மா வாய் பேசுறான்ப்பா, முடியலை.
ஏண்டா ஏன் என்னைய பிடிக்கல உனக்கு? உனக்காக எவ்வளோ நான் மாத்திக்கிட்டேன் தெரியுமா? அப்படி இருந்தும் என்னைய உனக்கு பிடிக்கலல. நான் என்ன தப்பு பண்ணேன்? உன் மேல ஆசைப்பட்டது தப்பா? இல்லை எனக்கு தெரியல. நான் நினைச்சது என்னைக்குமே எனக்கு கிடைச்சதே இல்லை. இவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தாலும் நான் சந்தோஷமா இருக்கல. உன்னைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நீ எனக்கானவன் நினைச்சு உன்னைய நான் லவ் பண்ண ஆரம்பிச்சேன். உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் நான் அமைதியாக தான் இருந்தேன். உன் ஒய்ஃப் உன்னை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, சரியில்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் உன்னைய எனக்கு ஹஸ்பண்டா வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ எல்லாம் கை கூடி வர நேரத்துல நீ இப்படி பண்ணிட்டியே. என் மனசு எவ்வளோ வலிக்குது தெரியுமா? நான் யாரை பார்த்தும் ஆசைப்பட்டதே கிடையாது. முத முறையா உன்னைய பார்த்து தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா அது இப்ப எனக்கு கிடைக்காமையே போயிடுச்சு. மனசு வலிக்குதுடா, என் மனசு ரொம்ப வலிக்குது. நான் என்ன பண்ணா என் மனசு வலி தீரும்? நீயே சொல்லு, என்னால முடியல. காலையில நீ என்னைய பார்க்க வரேன்னு சொல்லவும் நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்து தெரியுமா? ஆனா அந்த சந்தோஷம்லாம் ஒரு நொடியில சுக்கு நூறா போட்டு உடைச்சிட்ட. என் மனசு தூள் தூளா போயிடுச்சு. உன் முன்னாடி நான் அழுகக்கூடாதுன்னு தான் நான் அழுகவே இல்லைடா. மற்றபடி நான் ஒன்றும் கல் நெஞ்சுக்காரி கிடையாது. நீ என்ன சொன்னாலும் ஏத்துக்கிறதுக்கு எனக்கும் மனசு இருக்கு. உன் வாழ்க்கைய சந்தோஷமா மாத்தணும்னு தான் நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நீ என் மனசை புரிஞ்சுக்கவே இல்லைல்ல. என் மனசை எவ்வளோ கஷ்டப்பட தெரியல. நீ நல்லாரு, நீ எனக்கு வேண்டாம். எப்ப நீ உன் மனசுல நான் இல்லைன்னு நீ சொல்லிட்டியோ அதுக்கப்புறம் உன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி என்னைய புரிய வச்சு அதுக்கப்புறம் என்னைய உன் மனசுக்குள்ளார திணிச்சு வர வைக்கவே முடியாது. அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு பேரு காதலே இல்லை. அதனால என் மனசுல இருந்து ஒன்னுனாலும் தூக்கி போட்டுறேன். என் மனசு வலிச்சாலும் நான் அதை செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா அது பெரிய தப்பாயிடும். என்ன மாதிரி தானே உன் ஒய்ஃபு உன்னை லவ் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்னொரு பெண்ணோட ஹஸ்பண்டாக இருக்கிறவரை நான் லவ் பண்ணவோ இல்லை கல்யாணம் பண்ணிக்கவோ முடியாது. ரெண்டு பேத்துக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு தான் நான் நினச்சி உன்னைய கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன். சரியாக தெரிஞ்சுக்காதது என் தப்பு தான். உன்னை பற்றி புரிஞ்சுக்காம இருந்ததும் என்னோட தப்பு தான். நீ சந்தோஷமா இருக்கணும், அதுவும் உன் ஒய்ஃபோட நீ சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா நான் லவ் பண்ணது உண்மையான லவ். நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் உன்னைய லவ் பண்ணேன். எனக்கு நீ கிடைக்கலன்னு நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னா அதுக்கு பேரு லவ்வே இல்லை. நீ சந்தோஷமா இருக்கணும் என்னைக்கும் நீ சந்தோஷமா இருக்கணும். உன்னைய மாதிரி ஒரு ஆளை சந்திச்சதே நான் பெரிய விஷயமா நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு கிடைக்க மாட்டாரோன்னு நினச்சி ஏங்கி தான் உன்னைய நான் லவ் பண்ணேன். லவ் பண்ணதையே நான் சந்தோஷமா ஏற்றுக்கிறேன். இதுக்கு மேலே எனக்கு எந்த சந்தோஷமும் வேண்டாம். இதை வச்சுக்கிட்டு நான் இந்த ஜென்மம் முழுக்க வாழ்ந்துருவேன். ராஜா, என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கு நான் பொறுப்பு. நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்டா, சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருந்தினா மட்டும்தான் நானும் இங்கே சந்தோஷமா இருப்பேன். கூடிய சீக்கிரம் நானும் எங்கள் அப்பாவும் இந்த ஊரை விட்டே போயிடுவோம். உன்னையும் கூட்டிட்டு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் என்னோட இதயத்தை இங்கே விட்டுட்டு போகிறேன். எப்பவும் உன்னை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிற இந்த பூஜாவோட இதயம்டா அது. இந்த ஜென்மத்தில் இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக உனக்கு பொண்டாட்டியாக வர்றதுக்கான வரத்தை நான் வாங்கிட்டு வருவேன்டா.
ஆக்சுவலி எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் டிவோர்ஸ் எதுவும் ஆகலை.
என்னை நீ பிரிந்திடும் நொடிகள் எனக்குள் நூறாயிரம் வலிகள், நம் கனவெல்லாம் சிதைந்ததை கண் முன் கண்டேன் அன்பே.
என் பொண்ணு இவ்வளவு தூரம் உன்னை நினைச்சு அழுகுறானா, அவ மனசுல நீ எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருப்ப. அந்த அறிவு கூட இல்லாம என் பொண்ணை நீ வேணான்னு சொல்லிட்டீல. என் பொண்ணு கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நான் வராம பாத்துக்கிட்டேன். ஆனா நீ ராஜா, எனக்கு இருக்கிற கோவத்துக்கு என் பொண்ணை வேணான்னு சொன்னீல, அந்த நிமிஷத்துல மட்டும் நான் இருந்திருந்தேன் அப்பவே உன்னை கண்டந்துண்டமா வெட்டி போட்டிருப்பேன். என்ன பண்றது, தப்பிச்சு போயிட்ட. உன்னைய கொலை பண்றதுனால யாருக்கு எந்த லாபமும் கிடையாது. உனக்கு உசுரே உன் பொண்டாட்டி தான்னு சொல்லிட்டு போயிருக்கல, அவளை நான் என்ன பண்றேங்கிறத பாரு.
என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. எங்கள் அப்பா தான் கோவக்காரரு. கண்டிப்பாக நான் அவர்கிட்ட இதை பற்றி சொல்லியே ஆகணும். கண்டிப்பாக இதை பற்றி சொல்லியே ஆகணும்.
ச்சே, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. நம்ம மருமக தானே, வயிற்றுல ஒரு குழந்தை வர்றதுன்னு கூட தெரியாம எவ்வளோ மோசமா பேசுறாங்க. இவங்களெல்லாம் போய் அம்மான்னு சொல்றேன் பாரு. ச்சே.
மாமா, மாமா.
என்ன தேனு?
இல்லை, தனியாக என்னமோ பேசிகிட்டு இருந்தீங்களே, அதான் என்னன்னு கேட்டேன்.
அதுவா, ஏதோ ஒர்க் டென்ஷன்ல பேசிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
அத்தை தானே என்னை திட்டுனாங்க.
தேனு,
பரவாயில்ல விடுங்க மாமா, அத்தை தானே.
நீ மட்டும் இப்படி நினைக்கிற, அவங்க உன்னை அப்படி நினைக்கவே இல்லையே.
அவங்களோட குணம் அந்த மாதிரி, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இங்கே பாருங்க மாமா, அவங்க அப்படிதான் நம்ம நினச்சிக்கணும். நம்ம மாறிட்டு போக வேண்டியதா.
தேனு, எனக்கு கஷ்டமா இருக்கு.
எனக்கும் அப்படிதான் மாமா இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை.
ஏன்?
ஏன்னா நான் மனசை மாற்றிக்கிட்டேன். மற்றவங்க என்ன தான் பண்ணாலும் இப்படி தான் பேசுவாங்கங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கிறவங்கள்ட்ட என் மனசை திறந்து காமிச்சு நான் நல்லவதான் நல்லவதான்னு காமிச்சாலும் அவங்க நம்ப போகிறதே இல்லை. என்ன புரிஞ்சுதா?
இதுக்கு முடிவே இல்லையா?
இருக்கு மாமா.
என்னது இருக்கா?
ஆ ஆமாம் மாமா.
என்னதான் முடிவு?
அது சில பல வேலைகள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட என்னை பற்றி கம்ப்ளைண்ட் வரும். அப்படி வந்தால் நீங்கள் என்கிட்ட வந்து சண்டை போடுவீங்களா மாமா?
சே சே, நான் ஏன் உன்கிட்ட வந்து சண்டை போட போறேன்?
சரிங்க மாமா, சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் நானே பார்த்துக்கிறேன்.
அப்படி என்னடி பண்ண போற?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரி என்னமோ பண்ணு. என்ன தூங்காம அப்படியே உட்காந்துருக்க?
எனக்கு தூக்கம் வரல மாமா. நான் போய் கிச்சனில் என்னன்னு போய் பார்த்துட்டு வரட்டுமா?
ஏன் எங்க அம்மாவுக்கு போய் வேலை பார்த்து கொடுக்க போறியா?
சே சே, நான் என்ன பண்ணாலும் பண்ணலன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நான் எதுக்கு வேலை பார்த்து கொடுக்கணும்?
பின்ன எதுக்குடி போற?
அத்தை பாவம் தனியாக புலம்பிக்கிட்டே இருக்காங்க. நான் போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டுமா?
ஆறுதலா?
அப்புறம் மாமா, இது எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் உள்ள விஷயம். நான் வந்து உங்ககிட்ட எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ண மாட்டேன். ஒருவேளை அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் நீங்கள் என்னைய கேட்கவே கூடாது. சத்தியமாக கேட்கக்கூடாது.
என்னடி பண்ண போற? எங்க அம்மாவை போய் அடிக்க போறியா என்ன?
சேச்சே, அந்த மாதிரி சின்ன சில்லறத்தனமாலாம் நான் பண்ண மாட்டேன்.
என்ன
அவங்க நிறைய கொஸ்டின் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நான் பதில் சொல்லாமல் வந்தது தான் பிரச்சனையாக இருக்குமோன்னு தோணுச்சு.
அதுக்கு?
அதான் போய் பதில் சொல்லிட்டு வந்துடுறேனே.
ஏய் வேணாண்டி, எங்க அம்மா பாவம்.
இப்போ தான் என்னமோ கேட்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ உடனே கேட்குறீங்க.
அது
அப்போ என்னை கொடுமைப்படுத்தினா பரவாயில்லையா?
சரி சரி, நான் எதுவும் கேட்கல. நீயாச்சு உங்க மாமியாராச்சு.
அது
அம்மா தாயே, எட்டி வந்து என்ன பேசுறீங்கன்னு கேட்கலாமா?
இந்த ஒட்டு கேட்குற புத்தியெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு உங்களுக்கு?
ஒட்டெல்லாம் கேட்கலடி. அதிகமாக உன்னை திட்டிட்டாங்கன்னா அப்புறம் நீ மனசு வருத்தப்படுவீல்ல, அதனால தான்.
அதுக்கெல்லாம் இனிமே வேலை கிடையாது. என்னைய பார்த்துக்க எனக்கு தெரியும். என்னை நம்பி ஒரு குழந்தைய வேற கொடுத்துட்டாங்களே கடவுள். அப்படி இருக்கும்போது நான் இன்னும் கொஞ்சம் தைரியமாகணுமா இல்லையா?
ஆமா ஆமா.
நீங்கள் ஒன்றும் எட்டி பார்க்க வேணாம். நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. நான் என் அத்தை கிட்ட அன்பாக பேசி பதில் சொல்லிட்டு வரேன், சரியா?
ம் சரிடி. ஓய் தேனு, ஆல் the பெஸ்டியா.
வாட் மாமா? Thank you மாமா.
அங்கே போய் அம்மாவை என்ன பாடுபடுத்த போறாலோ தெரியல. இப்பதான் என் தேனு பழைய தேனாட்டம் மாறி இருக்கா. இவளை மாத்தங்காட்டியும் என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம எதுவும் கண்டுக்காம இருக்கிறது தான் நல்லது. இப்போதைக்கு அவ சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். வயிற்றுல வேற பாப்பா வச்சிருக்கா. கடவுளே, நீங்க தான் அவளை நல்லபடியா பாத்துக்கணும்ப்பா.
இம்புட்டு கொள்ள காய் கிடக்கு, இந்த காயை எடுத்து வைக்க கூட அவ வரமாட்டா. அம்புட்டு வேலையை நான் தான் பார்க்கணும். நல்லா என் பாவத்தை தான் கொட்டிக்கிறா. சே, மாசமா இருக்கான்னு ஒரு சாக்க சொல்லி எம்புட்டு வேலையை பார்க்க வைக்கிறா. கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து ஒரு வேலை பார்க்கல, எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இவன் புருஷன் என்னமா தாங்குறான், ஒரு வார்த்தை சொல்ல விட்றானா? அப்படி என்னத்தை சுக்குப்பொடி போட்டு வச்சான்னு தெரியலையே. தண்ணி குடிக்க அது இதுன்னு ஏதாவது எடுக்க வருவாள்ல, அப்போ வரட்டும், நல்லா பிடிச்சி வாங்கி விட்றேனா இல்லையான்னு பாரு. ஏய்
ஆ அத்தை,
எதுக்கு இப்போ இங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்க?
அத்தை தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
ஏன் நீ தான் ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டருன்னு பாட்டில் பிடிச்சி வச்சிருப்பியே, அதெல்லாம் இல்லையா?
அதான் அத்தை தீந்து போச்சு, தண்ணி தாக அடிச்சது, அதான் வந்தேன்.
ம் ம் இப்போல்லாம் உனக்கு ஒன்றும் ஆகாதே. நான் வேலை செய்ய சொல்லும்போது மட்டும்தான் உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடும், அப்படிதானே?
அச்சச்சோ அத்தை, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
நீ சொல்லலடி, உன் புருஷங்காரன் அப்படிதானே சொல்கிறான்.
அத்தை, ஏன் புருஷன்னா உங்களுக்கு யாரு? உங்க பையன் தானே, ஏன் இப்படி பிரிச்சு பேசுறீங்க?
என் பையன் என் பையனை தான் எனக்கு சப்போர்ட் பண்ண விடாம உனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் ஆக்கி வச்சிருக்கியே, பின்ன என்னடி என் பையன் சொல்லிட்டு இருக்க?
அத்தை, இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? நான் தண்ணி குடிக்க தானே வந்தேன்.
தண்ணி குடிக்க வந்தியா? வீட்டு வேலை ஒரு வேலை பார்க்கறது இல்ல, வந்ததுலேருந்து நான் தான் சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் என்னத்த பண்ணுறது? நான் சமைச்சாதான் உங்களுக்கு குறையா இருக்குல்ல. எது ஒன்றுனாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அதில் உப்பு பத்தலை காரம் பத்தலைங்கிறீங்க. அதனால தான் நீங்களே சமைக்கட்டும்னு விட்டுட்டேன்.
அதுக்கு வயசான பொம்பளைய வேலை பார்த்த விட்டு ஏன் என் பாவத்தை கொட்டிக்கிற?
அத்தை, நான் எந்த பாவத்தையும் கொட்டிக்கல. நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருக்கேன். நான் யாரோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வாழ்க்கையிலையும் குறுக்கிடலை. இன்ஃபேக்ட் நீங்களும் மாமாவும் சத்தம் போட்டுக்கும் போது கூட நான் வரமாட்டேன். ஏன்னா அதுதானே மேனஸ். நான் ஒரு சில பேத்துக்கு அதெல்லாம் கூட தெரியாது. யார் என்ன சத்தம் போட்டாலும் அதுக்கு நான் தான் பொறுப்புன்னு வந்து நிற்பாங்க.
என்ன நக்கலா பேசி குத்தி காமிக்கிறியா?
ஐயோ அத்தை, உங்களை சொல்லலை. பக்கத்து வீட்டு ஷீலா அக்கா இருக்காங்கல்ல, அவங்கள தான் சொன்னேன். உங்களை போய் நான் அப்படி சொல்லுவேனா?
ரொம்ப திமிராயிடுச்சுடி உனக்கு. வயிற்றுல குழந்தை வந்துருச்சுல்ல, அந்த திமிரு தான் உனக்கு.
என்ன அத்தை நீங்கள் நீங்கள் தான் குழந்தை பெற்றுக்கணும், குழந்தை பெற்றுக்க ஆசை இல்லையான்னு கேட்டீங்க. அப்புறம் குழந்தை வந்துட்டா உனக்கு திமிராயிடுச்சு, உனக்கு ரொம்ப கொழுப்பாயிடுச்சு அப்படிங்கிறீங்க. இப்போ என்ன தான் அத்தை சொல்ல வரீங்க?
என்னடி வாய் ரொம்ப நீளுது?
வாய் நீளுதா? எங்க? இல்லையே, கரெக்டாக ரெண்டு இன்ச்சு தான் இருக்கு. ஏங்கத்த எந்த சைடு நீண்டுட்டு போகிற மாதிரி உங்களுக்கு தெரியுது? எனக்கு பார்க்கும்போது கரெக்டாக இருக்க மாதிரி தான் தெரியுது. எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே.
என்னடி கொழுப்பா?
அதெல்லாம் வேணாம் அத்தை, நான் தண்ணி குடிக்கலான் தான் வந்தேன். இன்னைக்கு என்ன நீங்கள் கறி குழம்பு வைக்க போறீங்க?
ம் இவன் கெட்ட கேட்டுக்கு கறி குழம்பு வேற வச்சு தரணுமா?
பரவாயில்ல அத்தை, நீங்கள் எது செஞ்சாலும் அது எனக்கு அமிர்தமாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் சமையலை நீங்களே குறை சொல்ல மாட்டீங்கல்ல. நான் சமைச்சாதான் உங்களுக்கு பிடிக்காது, எது பண்ணாலும் உங்களுக்கு பிடிக்காது. என்ன என்னத்தை பண்ண சொல்கிறீங்க? அதான் நான் பெரிய மனசு பண்ணி விட்டு கொடுத்துட்டேன்.
எவ்வளோ பெரிய மனசு பார்த்தீங்களா எனக்கு. யாராவது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா சொல்லுங்க? அது உங்களுக்காக நான் என்னோட எல்லா கடமையும் உங்களுக்காக விட்டு கொடுத்துட்டேன். என்னைய போய் இப்படி சொல்கிறீங்களே அத்தை.
என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி எனக்கும் பேச தெரியும்டி. பேச ஆரம்பிச்சேன்னு வை.
அச்சச்சோ அத்தை, வெயிட் பண்ணுங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு தெம்பா பேசுங்க. இந்தாங்க அத்தை, குடிங்க. தண்ணியை ஃபஸ்ட்டு குடிங்க, அதுக்கப்புறம் தெம்பா பேசலாம்.
நீ பிடிச்சி கொடுத்த தண்ணியை நான் குடிக்கணுமா? ஒன்றும் தேவையில்ல. ம்.
அச்சச்சோ, என்ன காரியம் பண்ணிட்டீங்க அத்தை.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
அப்படிங்களா? நீங்கள் சொல்கிற பேச்சை நான் தட்டவே மாட்டேன். நான் எதுக்கு வந்தேன்? தண்ணி குடிக்க வந்தேன். தண்ணியை குடிச்சிட்டு போயிடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் கீழே போட்ட கிளாஸ் டம்ளரை நீங்களே எடுத்து சுத்தம் பண்ணி வைங்க.
அச்சச்சோ, அது கண்ணாடி டம்ளரா? அது தெரியாம உடைச்சிட்டேனே. ச்சே, இந்த சில்லெல்லாம் எங்க செதறி கிடக்குதுன்னு தெரியல. வேலையே இல்லாம உட்காந்துருக்கேன் பாரு வேலை செய்யறதுக்கு. எல்லாம் என் நேரம். இவ்வளோ உசு பேத்துறதா நினச்சிட்டு எனக்கு நானே வேலையை வச்சுட்டேனே. ஐயோ கடவுளே, ச்சே.
மாமா, நான் உங்களை வச்சுட்டேன்ல மாமா.